பழனியில் நடைபெற்ற பள்ளி ஆண்டு விழாவில் மறைந்த நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்துக்கு குழந்தைகள் அஞ்சலி செலுத்தினர் திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ள அக்கரைப்பட்டியில் செயல்படும் மகேஷ் கார்த்திக் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் பதிமூன்றாம் ஆண்டு விழா நடைபெற்றது இதில் தனியார் தொலைக்காட்சி புகழ் மற்றும் சினிமா நடிகருமான பாலா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார் முன்னதாக இதில் பேசிய பாலா சேவை மனப்பான்மையுடன் தான் தன்னுடைய பொருளாதாரத்தில் மட்டுமே மற்றவர்களுக்கு உதவி வருவதாகவும் யாரிடமும் பணமோ பொருளோ பெற்றுக்கொண்டு சேவை செய்யவில்லை என்றும் மேலும் சேவை செய்வதாகவும் கூறினார் தொடர்ந்து இதில் குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன மேலும் இந்நிகழ்வில் மறைந்த சினிமா நடிகர் மற்றும் தேமுதிக தலைவர் விஜயகாந்துக்கு குழந்தைகள் அஞ்சலி செலுத்தியது கான்பூரை நிகழ்ச்சி அடைய செய்தது மேலும் இந்நிகழ்வில் தாளர் கார்த்திகேயன் தலைமையில் ஹரிஹரமுத்து விமல் குமார் அசோக் பெருமாள் சுப்பிரமணி மாசிலாமணி காளியப்பன் திருப்பதி பார்த்தசாரதி மற்றும் ஆசிரியர்கள் மாணவர்கள் பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர் தொடர்ந்து இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கார்த்திகேயன் நன்றி தெரிவித்தார் அதாவது நீ மகேஷ் கார்த்திக் சொல்ல பதிமூணாவது ஆண்டு விழா ஸோ இந்த ஆண்டு விழா சார் கூப்பிட்டு இருந்தாங்க ஸோ ரொம்ப நன்றி இப்படி ஒரு அற்புதமான பள்ளிக்கு ஆண்டு விழா கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ சார் தேங்க்யூ சார் ரொம்ப சூப்பராக இருக்கு எல்லா பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் கொடுக்குறாங்க நிறையா பண்ணுங்க சூப்பர் அப்படின்னு சொல்கிறாங்க சரி கமெண்ட் என்ன வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க பொருளாக பண்ணுறது ஸோ யார்ட்டையும் நம்ம வாங்கி பண்ணுறது உங்களை மாதிரி எங்களுக்கு நிறைய உண்டு போடுது எங்களை பார்க்கும் ஐயோ சார் எங்கள் குழந்தைகள்லாம் வந்து எங்கள் பே வந்து வாடா சார் வரான ஒரு ஆர்வம் எங்கள் பெண்ணை இந்த கடைசியாக அந்த ஆம்புலன்ஸ் கொடுக்குறதுலாம் வந்து ஒரு சம ரீச் ஆக்சுவலி குழந்தைகள்லாம் சொல்கிறாங்க நாங்கள் எதாவது சார் பண்ணோம் அப்படிங்கிறது சார் வந்து அதை செய்ய மாட்டோம் சார் என்ன சொல்லுவார்னா நீங்கள் சுயமாக செய்யுங்க சார் அது மோட்டிவேஷனை பண்ணுறாரு ஸோ அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சார் எங்களுக்கு ஒரு ரொம்ப பெரிய பாடம் தேங்க்யூ சார் சார் பழனி பத்தி எப்படி வந்திருக்கேன் சார் நான் வந்து மைண்ட் நிறைய வண்டியும் வந்திருக்கேன் ஸோ மனி ரொம்ப ஸ்பெஷல் ஸோ உண்மை சூப்பரான ஒரு பொறுமையா இருக்கும் சுற்றி பாக்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும் ஹாப்பியா இருக்கும் இன்னைக்கும் உன் பையனி வந்து சூப்பரா இருக்கு ரொம்ப பிடிக்கும் பசங்க எல்லாருமே நல்லா படிச்சு பொறியாளா வருவாங்க சார் எப்பய்யா காசு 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 சத்தா கூட அர்த்தாங்குடி அடுத்தது தான் கொடிக்குள்ளே போடுறா நீ வாழ்றது முக்கியம் இல்ல நான் என் குடும்பத்தோட வந்து உங்க வீட்டுல ஒரு சோறு பண்ண மாட்டியா மண்ணுல இருந்து என்னப்பா

పేరెంట్స్ టీచర్స్ ఎలా వణకు గణ వణా